சம்போ சிவசம்போ, ஏகம் சிவம் சிவார்ப்பணம். வணக்கம் மாப்பிள. இந்த பெருசுக சாக கிடக்கும்போது வாழ விரும்பி போராட்டம் பண்ணி எல்லா சிக்கல்களையும் உருவாக்குறதை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தோம். அது சம்மந்தமாக நிறையா கேள்விகளும் விமர்சனங்களும் வந்தது. என்னென்னா, ஒரு குழந்தை பிறந்த பின்னாடி மு முதல்ல பிரபஞ்ச ஆற்றலோட காற்று உள்ளே போய் நுரையீரல் விரிஞ்சு சுவாசிக்க ஆரம்பித்த பின்னாடி அந்த சிசு தாய் விட்டு தனியாக வந்து ஒரு குழந்தையாக உருவாகுது. முதல் சுவாசம்தான் குழந்தைக்கு உயிர் மூச்சாக உள்ளே போகுது. அது குழந்தை தனித்து இயங்க ஆரம்பிக்குது. அதுக்கு பின்னாடி அது மனம் வருது, எண்ணங்கள் சிந்தனை வருது, அறிவு செயல்படுது, அதெல்லாம் வேறு. சில குழந்தைகள் முழு வளர்ச்சி அடைஞ்சு பிறக்கும். பின்னர் வந்து என்ன முயற்சி எடுத்தாலும் அதனுடைய நுரையீரல் விரிஞ்சு முதல் சுவாசம் பெற்று தனி உயிரை அது வாழாது. இறந்து பிறந்த சிசு. இன்னொன்று, பிறந்து வாழ முடியாமல் இறந்து போகும். இறந்து பிறக்கும் சிசு இருக்குது, பிறந்து இறக்கும் சிசுவும் இருக்குது. இறந்து பிறக்கும் சிசு வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே இறப்பு இருக்குதுங்கிறதுக்கான சாட்சி. நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த குழந்தை எல்லா வாழ்கிறக்கான எல் தனித்துயிராக வாழ்கிறக்கான எல்லா பிராப்தமும் இருந்து எல்லா அவயங்களும் உருவாகி தாயோட உடம்புல இதயம் துடிச்சு ரத்தம் போய் எல்லாம் வளர்ந்து திரும்ப பிறக்கிறதுக்கு ம தொப்புள் கொடியிலிருந்து ஐ மீன் பனிக்குடம் உடைஞ்சு பிறக்கிறப்பவே திரும்ப நுரையீரல் விரியறக்கான எந்த விதமான ஒரு த அனிச்சை செயலும் நடக்காமல் பிறப்புக்குள்ளே இருந்த நுரையீரல் அதே அளவோடையே இருக்குது. டாக்டர் ரொம்ப முயற்சி செய்வார். முயற்சி செஞ்சால் அது என்ன பண்ணாலும் நுரையீரலுக்குள்ளே வெளியில் இருக்கிற முதல் உயிர் சுவாசம் போகாது. அது இறந்து பிறந்த சிசு. பிறந்து டாக்டர் முயற்சி செஞ்சு ரெண்டு பம்ப் எடுத்து திரும்ப நுரையீரல் விரிஞ்சு அப்புறம் அதுக்கு பின்னாடி மறுபடியும் தொடர்ந்து வேலை செய்யாமல் போகிற குழந்தை பிறந்து இறக்குறது. ரெண்டுக்கு வித்தியாசம் புரியுது உங்களுக்கு? Okay, right.
நான் சொல்ல வர்றது, நாம் பிறக்கறதுக்கு முன்னாடியே நமக்கான இறப்பு நம்மோடு இருக்கிறப்போ நீங்கள் இறப்பை கண்டு பயப்பட வேண்டியதில்லைன்னு சொல்கிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் நாம் ஒரு பதினெட்டு வயசு அடைஞ்சு ஞானப்பல் முளைச்ச பின்னாடி நம்முடைய நகர்வு தினமும் நம்முடைய இறப்பை நோக்கி தான் போகுது. நாம் நூறாண்டு நூற்றி இருபது ஆண்டு வாழ்வோன்னு நம்புறது நம்முடைய பேராசை. நம்ம உருவாகிறதுக்கு முன்னாடியே நமக்கான இறப்பு நம்மோடையே இருக்குது. அது எப்போ வேணாலும் நம்மகிட்ட இருந்து வெளிப்படுறது தான் நமக்கான மரணமே தவிர மரணம் வெளியிலிருந்து வாரதில்லை. நீங்கள் நிறைவாக தினமும் காலையில் நேற்றுக்கு நைட்டு வரைக்கும் உயிர் வாழ்ந்ததுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்கிற மனநிலைக்கு வந்தீங்கன்னா உங்களுடைய ஆசாபாசங்கள் வயசு ஆக ஆக க குறைஞ்சிட்டே வரும். குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே பையன் பிள்ளைகளை கல்யாணம் பண்ண பின்னாடி சொத்து சொத்தெல்லாம் கொடுத்துட்டு நாம் முழுசாக விடுதலையறக்கான முயற்சி, இறப்பு நோக்கிய முயற்சியில் இருக்கணும். சித்து வழியில் முத்தி அடையிறதுக்கான முயற்சிக்கு போனோம்னா திரும்ப மறுபடியும் பிறந்து மறுபடியும் இந்த ரொட்டீன்குள்ளேருந்து பிறப்பு இறப்பு ரொட்டீன்குள்ளேருந்து பிறப்பில்லாத ஒரு நிலை அடையிறதுக்கான முயற்சி நாம் எடுத்தோம்னா, நம்ம முயற்சி சரியாக இருந்தால், இறைவனுடைய அனுகிரகம் இருந்தால் நாம் பிறவாத பெருநிலையை அடைய முடியும். அதுக்கு ஒரு பயிற்சி இருக்குது, அதுக்கான முயற்சி இருக்குது, அந்த அதில் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்குது மாப்பிள்ள. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச வழிகளில் முயற்சி செய்யுங்க. முடியாத போது நான் அதுக்கான வழிகளை உங்களுக்கு பின்னாடி இன்னும் கொஞ்ச நாள் சொல்ல போகிறேன். நீங்கள் வாழ்க்கையில் நாம் எப்போ வேணாலும் இறந்து போகலாங்கிற யதார்த்தத்தை நீங்கள் முதல்ல ஏற்றுக்கணும். நீங்கள் அதை பற்றி மரணத்தை பற்றி சிந்திக்கிறக்கே நீங்கள் யோசிக்கிறனால தான் சிந்திக்கவே மறுக்கிறீங்க. ஒன்று இருக்குது, ஆனால் அதை நோக்கி சிந்திக்கிறதுக்கே நீங்கள் பயப்படுறதுனால மறுக்கிறனால அது இல்லாமல் போகாது. மரணம் சர்வ நிச்சயம். நம்முடைய திகம்பர நிலை, நம்முடைய அம்மனம் எப்படி நம்மோடு பிறக்குதோ அது மாதிரி தான் நம்முடைய மரணமும் நம்மோடு தான் இருக்குது. அது வெளிப்படும் போது நாம் சவமாகவும் சிவமாகவும் மாறுறோம். அது உள்ளே இருக்கும்போது சிவம் வாழும் சவமாக இருக்கிறோம். அது போயிட்டால் சிவம் வாழ்ந்த சவமாயிடும். அவ்வளவுதான். புரிஞ்சுக்குங்க. குறிப்பிட்ட வயசில் நாம் விடுபட்டு பெருநிலை அடையிறதுக்கான முயற்சிக்கு போகணும். போய் கும்பிடு போட்டே இருக்கிறப்பெல்லாம் நல்ல சாவு கொடு சாமின்னு யாரும் வேண்டதில்லை. நாற்பது கோடி குடு சாமின்னு தான் வேண்டுறோமே தவிர நல்ல சாவு கொடு சாமி நாம் வேண்டுறதில்லை. நல்ல சாவு என்னன்னா மலம் ஜலம் கழிக்காமல் கண் வாய் திறவாமல் மோட்சத்தில், அதாவது கபாலத்தில் மோட்சம் அடைகிறது. நம்ம உயிர் வந்து இந்த கபாலத்தின் வழியாக வெளியே போனால் திரும்ப நாம் பிறக்க மாட்டோம். அதுக்காகத்தான் அந்த காலத்தில் சவங்களை கழுவுறது. குளிப்பாட்டும் போது எப்படி போயிருக்கிறான் இவன், ஆசாபாசங்களோடு போயிருக்கிறானா ஆசாபாசங்கள் இல்லாமல் போயிருக்கிறானான்னு மலசல குறிகளை பார்த்து கழுவுறதுக்காகத்தான் குளிப்பாட்டினாங்க. ஓகே, இன்றைக்கி அது நடைமுறையில் சில பக்கம் இருக்குது. புரிஞ்சு அது ஒரு சடங்காக செய்கிறோம், புரிஞ்சுக்கிறது இல்லை. இறந்த பின்னாடி நீங்கள் இருக்கும்போது ஒன்றும் பண்ணாமல் விட்டுட்டு இறந்த பின்னாடி அதை பிடிச்சி கட்டி அழுக வேண்டிய அவசியம் இல்லை.
இறப்புக்கு பின்னாடி ரெண்டே ரெண்டு நிலை. ஒன்று திரும்ப பிறக்கிற நிலை, இல்லை இறைவனோட ஐக்கியமாகிற நிலை. இறைவனோட ஐக்கியமாயிட்டா அது நம்மளுக்கு அப்பாற்பட்ட கடவுள், ஒரு கும்பிட போட்டு வந்துடலாம். பிறக்கிற நிலைக்கு போகிறாங்களா, அவங்க பிறந்து அந்த பிறப்பில் என்னென்ன பிராப்தம் உண்டோ அதை நோக்கி அவங்க நகர போகிறாங்க. நம்மளுக்கு அவங்களுக்கு எந்த டச்சும் இல்லை. துக்கம்ங்கிறது மூணு நாள், பந்தம்ங்கிறது பதினாறு நாள். இறந்து போனவங்களுக்கு நம்மளுக்குமான எந்த தொடர்பும் பதினாறு நாளுக்கு மேலே இல்லை. இதுதான் சிவம், சிவசத்தியம். நீங்கள் உங்கள் ஆறுதலுக்காக உங்கள் திருப்திக்காக என்னமோ பண்ணலாம், படத்தை வச்சு கும்பிடலாம், கோட்டை கட்டலாம், சிலை வைக்கலாம், என்னமோ வருஷாந்திரம் கும்பிடலாம், இல்லை என்னமோ பண்ணுங்க, அது உங்களுடைய மன திருப்தி. ஆனால் இறந்தவங்க நம்மளை வாழ்த்துறக்கும் வழி இல்லை, சபிக்கிறக்கும் வழி இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம உறவோட அந்த சவத்தின் வழியான உறவோடு வந்திருக்கிறோம். அதனால் நாம் செய்ய வேண்டிய கடமையை சரியாக முடிஞ்ச வரைக்கும் தான் செய்ய முடியும். கடையில் கிடக்கிறவங்களுடைய திருப்திக்கு செய்யவே முடியாது. முடிஞ்ச வரைக்கும் செஞ்சு நல்லபடியாக காடு கொண்டு போய் சேர்த்துவோம். அதுக்கான முயற்சி எடுங்க. மன உறுத்தல் இல்லாமல் செய்யுங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சால் போதும். பங்காளி சொல்கிறதெல்லாம் செய்ய முடியாது. அவனுக்கு ஐம்பது ஏக்கரா தோப்பு இருக்குது, ஆள் போட்டு எல்லாம் தான் பண்ணுவான், பன்னீரில் குளிப்பாட்டுவான். நம்ம குளிப்பாட்ட முடியுமா? நம்ம வசதிக்கு என்னவோ அதைத்தான் பண்ண முடியும். கடையில் விழுந்த ஆளு சொல்கிறதெல்லாம் செய்யறதுக்கு ஊர் ஊராக வந்து செஞ்சால் கூட செய்ய முடியாது மாப்பிள்ள. அது பழமொழியே இருக்குது. அதனால் நம்ம லிமிட்டு தான் செய்யணும். என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற கண்டிஷனில் மிகப்பெரிய செலவினம். ஒரு வயதானவங்க முடங்கிட்டாங்கன்னா அவங்கள காடு கொண்டு போய் சேர்த்துறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் அவங்க அதை அடுத்தவங்க துணையோடு இருந்தாங்கன்னா மிகப்பெரிய சிக்கல். ஆனால் வேறு வழி இல்லை. அதை க யார் இருக்கிறாங்களோ, முடங்கி கிடக்கிறாங்களோ, அவங்க நாம் வாழ்ந்தது போது நம்ம விடுபடணுங்கிற மனநிலைக்கு வந்தாங்கன்னா அவங்களுடைய மரணம் ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக கிடைக்கும். ஓகே, அன்பும் ஆசீர்வாதமும். சம்போ சிவசம்போ.